இந்த பிஜேபி கும்பல் வருதுனாலே நம்ம ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்கள இருந்து தொழிலதிபர் வரையும் அரண்டு போய் மிரண்டு போய் திரியிறாங்க. தொடர்ந்து இந்த தாக்குதல் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப பெண்களை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிஜேபி கட்சியில் இருக்கிற பெண்களை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடி அடின்னு அடிச்சு போட்டுட்டு வெளியே சொன்னா வெட்டிடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு போயிருக்காங்க. எப்படி பிஜேபியில போய் பெண்கள் சேர்றாங்க? கட்சியின் சக மாநில நிர்வாகிய அவ்வளவு கேவலப்படுத்தினது annamalai. என்ன மரியாதை இருக்கு? வணக்கம் தோழர்களே. tamilnadu ல பரபரப்பான விஷயம் என்ன தெரியுங்களா? R S S B J P சங்க பரிவார் கும்பலா அடிச்சு ஓட வர்றதுதான். அதுல இன்னைக்கு சிக்கி இருக்கிற பீஸ் யாருன்னா அமர் பிரசாத். நம்ம ஊர்ல கூட செல்லம்மா மலமாடுன்னு கூட அவரை சொல்லுவாங்க. அவர் சிக்கி சீரழிஞ்சிருக்காரு. அவரை தேடுது காவல்துறை. ரெண்டு குழுக்களா தேடுறாங்க காவல்துறையினர். ஏழு பிரிவுகள்ல வழக்கு போட்டிருக்கிறாங்க. அப்படி என்னையா நடந்துச்சுன்னா அப்புறம் என்ன, குடுக்கல் வாங்கல் தான். அது என்ன குடுக்கல் வாங்கல்? வட்டி வாசி கொடுத்தா இல்லை, இங்கிட்டு புடுங்கினாதான் இங்கிட்டு கொடுக்கறது. இங்கிட்டு கொடுத்ததெல்லாம் பங்கு கேட்டு அடிக்குது. இப்படித்தான் நீங்க இந்த பிஜேபி கும்பல் வருதுனாலே நம்ம ஊர்ல இருக்கிற சின்ன சின்ன கடை வச்சிருக்கிறவங்கள இருந்து தொழிலதிபர் வரையும் அரண்டு போய் மிரண்டு போய் திரியிறாங்க. மிரட்டி மிரட்டி காசு வாங்குறது. அதுவும் இந்த விநாயகர் சதுர்த்தி மாதிரி விழா வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, பண்டிகை வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, சுத்தமா மிரண்டு போயிடறாங்க நம்ம ஊராளுங்க. ஏண்டானா குரூப் குரூப்பா வந்துடுது. குரூப் குரூப்பா கிளம்பி போய் மிரட்டிட்டு இந்த குரூப் முதல்ல வாங்கிட்டு போயிருக்கோம். அதுக்கப்புறம் இந்த குரூப் வந்து கேட்கும், இல்லைங்க இப்பதான் வந்து வாங்கிட்டு போனாங்க உங்க ஆளுங்க, நான் கேட்கிறேன்ல எனக்கு கொடு அப்படின்னு தகராறு பண்ணோம். இப்படி அடிச்சு புடிச்சு தகராறு பண்ணி பணத்தை சேர்த்து குடிச்சு கிடிச்சு விழா நடத்தி முடிச்சு மிச்ச காசை பிரிக்கிறதுல சண்டை வந்திருக்கு பல இடத்துல. tamilnadu ல பல கொலைகளே அதை பிச்சை காசை பிரிக்கிறதுல நடந்திருக்குங்க. நம்ம சின்ன வயசுலயும் இப்பயும் கூட நிறைய கேங்ஸ்டர் படம் பார்த்துருப்போம். இந்த கேங்ஸ்டர் படத்துல என்னன்னா எல்லா கொள்ளையடிக்கிறது கொலை பண்ற எல்லாம் முடிச்சிருவாங்க. கடைசியில பார்த்தா கூட இருக்கிறவங்களுக்குள்ள சண்டை வந்துடும். அப்புறம் டப்பு டப்பு டப்புன்னு சுட்டுட்டு போயிட்டு இருப்பானுங்க. இது கேங்ஸ்டர் படத்துல பார்த்துருக்கோம். இது அப்படியே பார்க்கணும்னா நீங்க பிஜேபியில உறுப்பினர் ஆகணும். வந்து அடிப்பானுங்க வாங்கிக்கணும், மிதிப்பானுங்க வாங்கிக்கணும், கழுவி கழுவி ஊத்துவானுங்க வாங்கிக்கணும். இப்படியெல்லாம் நிதானமாக இருந்தால் நீங்க பிஜேபியில உறுப்பினர் ஆயிடலாம், தலைவனாவே ஆயிடலாங்க. இதுல என்ன பிரச்சனைன்னா தொடர்ந்து இந்த தாக்குதல் ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிட்டு இருந்தாங்க. இப்ப பெண்களை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. பிஜேபி கட்சியில் இருக்கிற பெண்களை அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, கோட்டூர்புரத்துல ஆண்டாள்னு ஒரு பொண்ணு, அவங்க தான் பிஜேபியினுடைய மாவட்ட துணைத் தலைவரா இருக்காங்க. போன பத்தொன்பதாம் தேதி நம்ம மோடிஜி tamilnadu வந்தார். tamilnadu வந்தவருக்கு வரவேற்பு கொடுக்கணும். அதுக்காக நிறைய ஆளுகளை சேர்த்து கூட்டிட்டு வரணும்னு ஆர்டர். யார் போட்டது? அமர் பிரசாத் போட்டிருப்பாரு போல இருக்கு. ஐம்பதாயிரம் கொடுத்ததா சொல்லப்படுது. நமக்கு உண்மை எவ்வளோன்னு தெரியல. ஐம்பதாயிரம் கொடுத்ததா சொல்லப்படுது. நமக்கு என்ன சந்தேகம்னா, அமர் பிரசாத் மாதிரியான ஆட்கள் புடுங்கிதான் பழக்கப்பட்டவங்க, கொடுக்குற அளவுக்கெல்லாம் வெறுந்தன்மையான மனிதர்கள்லாம் கிடையாது. ஆனா ஐம்பதாயிரம் கொடுத்ததா சொல்லப்படுது. இந்த ஐம்பதாயிரத்தை வச்சுக்கிட்டு நிறைய பெண்களை திரட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்லியாச்சு. ஆனா என்ன பிரச்சனைனா, நிறைய பெண்களை திரட்ட முடியல. ஏன் முடியல? இங்க தமிழ்நாட்டுல கொஞ்சமாவது மூளை இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதனால இவனுங்க கூப்பிட்டோன்னே, கிளம்பு, நீ கூட்டிட்டு போவ, ஜே போட வைப்ப, காசும் கொடுக்க மாட்ட, தண்ணி கூட கொடுக்க மாட்ட, கூட்டு வந்து தெருவில் விட்டுட்டு நீ பாட்டு போயிடுவ அப்படின்ற அனுபவத்தாலையும் பலர் வரல. இதே வள்ளுவர் கோட்டத்துல மண்ணள்ளி ஒரு அக்கா எரியலையா, நாசமா போக, இவங்கெல்லாம் விளங்கவே மாட்டானுங்கன்னுச்சு. ஏன் கானு போய் பத்திரிகைக்காரங்க கேட்குறாங்க, கூட்டு வந்தாங்கப்பா முந்நூறுரூவா தரேன்னு, கடைசியில் கொடுக்கவே இல்லை தம்பி, ஆளுக்காள் ஓடி போயிட்டாங்க அப்படின்னு திட்டிட்டு போனதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால பெண்கள் வரல போல இருக்கு. இந்த பெண்கள் வராதனாலேயே பிரச்சனை ஆகி போச்சு. அப்ப நாங்க கூட்டம் கூட்டுறதுக்கு தானே அவ்வளோ காசு கொடுத்தோம், இப்ப எங்க அந்த பெண்களும் வரல, காசை கொடு அப்படின்னு கேட்டதா ஒரு பக்கம் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அதுக்குள்ள பங்கு கேட்டிருக்காங்க. யாரு? அமர் பிரசாத்தோடைய டிரைவர் ஸ்ரீதர்னு ஒரு பையன், அவர்த்த ஒரு ஆள், அந்த ஆள் வந்து பங்கு கேட்டிருக்காரு. அவர் கூட சேர்ந்து பெண் நிர்வாகிகள், பிஜேபியில பெண் நிர்வாகிகளா இருக்கிற ரெண்டு பேர், நிவேதிதான்னு ஒரு பிள்ளையும் கஸ்தூரின்னு ஒரு பொண்ணும், இவங்க ரெண்டு பேரும் இவர் கூட வந்து இந்த மூன்று அடியாட்களும் அமர் பிரசாத்தின் ஏவலின் பேர்ல இந்த ஆண்டாள் வீட்டுக்குள்ள நுழைஞ்சிருக்காங்க. நள்ளிரவு இரவுல நுழைஞ்சு அவங்க சகோதரி தேவின்னு ஒருத்தவங்களை அடிச்சு போட்டுட்டு இந்த பக்கம் வந்து இந்த அம்மாவை அடிச்சு மண்டையை திறந்து விட்டு பயங்கரமா கொலை மிரட்டல் பண்ணி அடி அடின்னு அடிச்சு போட்டுட்டு வெளியே சொன்னா வெட்டிடுவேன் அப்படின்னு மிரட்டிட்டு போயிருக்காங்க. இதெல்லாம் எந்த கட்சியிலும் நடக்காது இந்த கேவலமான செயல்லாம். கட்சிக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் இப்படி கேவலமான செயல் செய்யலாம், ஏன்னா எல்லாரும் மனுஷங்க தானே, ஏதோ செய்யலாம் இந்த கேவலமான செயலை. ஆனா ஒரு கட்சியே இந்த கேவலமான செயலை மட்டுமே செஞ்சுட்டு உட்காந்துருக்கு அப்படின்னா அது பிஜேபி தான். ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும், அடிச்சு குற்றுயிரும் கொலையுமா தலையெல்லாம் உடஞ்சு ரத்தம் சிந்தி வீட்டுக்குள்ள மயங்கி கிடந்தவங்க அக்கம் பக்கத்துல இருக்கிற சொந்தக்காரங்களாம் கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்திருக்கிறாங்க. எனக்கு இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி வருது, எப்படி பிஜேபியில போய் பெண்கள் சேர்றாங்க? ஏங்க, ஒருத்தன் வந்து சல்லவாரின்னு தெரியுது, ஊருக்குள்ள ஒருத்தன் தண்ணியை போட்டு சலம்பிட்டு இருந்தானா அவன் கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கவே ஊருக்காரங்க யோசிப்பாங்க இல்லையா? அதே மாதிரி ஒருத்தன் திருட்டு பயலா இருந்தானா அவனை எச்சரிக்கையா தான் அணுகுவாங்க. ஆனா இந்த எச்சரிக்கை உணர்வு எதுவுமே இல்லாம பெண்கள் எப்படி போய் உள்ள சேர்றாங்க? அதுவும் பட்டியலின பெண்கள் ஏன் போய் சேர்றாங்க? நம்மளை இவ்வளவு தூரம் கேவலப்படுத்தி, இவ்வளவு தூரம் தெருவுல நிக்க வச்சு, சாதியால் ஒடுக்கி, கல்வியை மறுத்து, விடுதலையை மறுத்து, அடிப்படை உரிமையை மறுத்து நம்மளை உட்கார வச்சிருக்க இந்த சனாதனம் தான். இந்த சனாதனத்தை தூக்கி பிடிக்கிற கும்பலுக்கு எப்படி பட்டியலின பெண்கள் போறாங்க?
எனக்கு ஆச்சரியமா இருக்குங்க. இந்த ஆண்டாளும் பட்டியலின பெண் அவ்வளவு அவமானப்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. இவங்க மட்டும் கிடையாது, ஆர் எஸ் எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல்ல தொடர்ந்து பெண்கள் பாலியலாக அச்சுறுத்தப்படுகிறார்கள். அதுக்கு பல உதாரணம் நான் கத்திக்கிட்டே தான் இருக்கேன். இதே உசிலம்பட்டியில போன மாசம் அங்க மாவட்ட தலைவரை நீக்கணும்னு சொல்லி பெண்கள் போஸ்ட் அடிச்சு ஓட்டிருந்தாங்க. எங்களை தூண்டாதீங்க போராட்டத்துக்குன்னு அண்ணாமலையை எச்சரிச்சு போஸ்ட் அடிச்சு ஓட்டிருந்தாங்க. இதே விழுப்புரத்துல தொடர் பாலியல் வல்லுறவுலையும் தொடர் பாலியல் சுரண்டலையும் ஈடுபடுகிற அந்த ஆள் யாரு, கலிவரதன், அவன் தான் இப்போ தலைவரா இருக்கான். என்ன நடக்குதுங்க? பெண்கள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்துறாங்க. எங்க வீட்டுல எங்க என்னுடைய கணவர் இணையர் எல்லாரும் கேட்கறாங்க, ஏம்மா நீ அங்க போய் உட்கார்ந்துருக்கே அசிங்கமா இருக்குமா அப்படின்னு பேசுறதுக்கு எங்களால பதில் சொல்ல முடியல. பெண்களை இயக்கத்திற்கு கூட்டிட்டு வர முடியல, அவ்வளவு கேவலமா எங்களை அவர் நடத்துறாரு அப்படின்னு அந்த பெண்கள் பேசினாங்க. அதுக்கப்புறமும் நடவடிக்கை கிடையாது. அதோட இன்னொரு வேலை நடந்துச்சுங்க. நம்ம அக்கா டெய்சி ராணி அவங்களாம் எவ்வளோ பெரிய எவ்வளோ பெரியவங்க, வயசானவங்கல்ல, கொஞ்சம் கூட சுயமரியாதை இருக்காதா? நீங்க நான் வந்து இவங்க மாதிரி மானம் தன்மானம் அதெல்லாம் பேசல, சுயமரியாதை இல்லையா? ஒருத்தர் உங்களை அவ்வளோ அவமானப்படுத்துறாரு, அங்கேயே போய் காலில் விழுந்து கஞ்சி குடிக்கணுன்றதை விட கேவலமான பொழப்பு ஏதாவது இருக்கா? சுயமரியாதை வேணும்ல பெண்களுக்கு. அதைத்தானே பெரியார் திரும்ப திரும்ப சொல்றாரு, அம்பேத்கர் திரும்ப திரும்ப அத்தானே சொன்னாரு, சிங்காரவேலரும் பெரு இங்க இருக்கிற ஜீவானந்தமும் பி ராமமூர்த்தியும் அத்தனை சொன்னாங்க. நம்ம என்னங்க, டெய்சி ராணியக்கெல்லாம் அவ்வளவு கிளி கிளிக்கிறான் அந்த பையன், அந்த ஆளு யாரு, சூர்யா, திருச்சி சூர்யான்னு ரெண்டு பேரையும் பஞ்சாயத்து பண்ணி கட்ட பஞ்சாயத்தை முடிச்சு இது எங்க அக்கா இது என் தம்பின்னு பேச வைக்கிறாங்க. இது எவ்வளவு கேவலமான செயல். எதிர்த்து கேள்வி கேட்டாங்கன்னு இருக்காங்க காயத்ரி ரகுராம எவ்வளவு அவமானப்படுத்தினாங்க. இவங்க இந்த ஹோட்டல்ல பார்த்தேன் அந்த ஹோட்டல்ல பார்த்தேன் சொன்னது யாரு? annamalai. கட்சியின் சக மாநில நிர்வாகிய அவ்வளவு கேவலப்படுத்தினது annamalai. என்ன மரியாதை இருக்கு அவங்களுக்கு? சுயமரியாதை இருக்கு காயத்ரி ரகுராமுக்கு. தூக்கி எறிஞ்சிட்டு வெளியே வந்துட்டாங்க. இங்க டெய்சி ராணி அக்காக்கெல்லாம் சுயமரியாதை எத்தனை கிலோன்னு கேட்பாங்க போல இருக்கு, உள்ளே உட்காந்துட்டு இருக்காங்க. இதுக்கு இடையில நீங்க பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு அம்மா வெளியே போனாங்க கட்சியை விட்டு. ஒரு பதவிக்கு இருபது லட்சம் முப்பது லட்சம் ஐம்பது லட்சம் கேட்கறாங்கப்பா அப்படின்னு குற்றச்சாட்டிட்டு அவங்க வெளியே போனாங்க. இன்னொரு விஷயம், போன வாரம் தஞ்சாவூர்ல ஒரு லேடி பிஹெச்டி முடிச்சவங்க பிஜேபியில இருக்கிறாங்க. இன்னொரு லேடி வந்து அந்த அம்மாவை அடிச்சு போட்டு போறாங்க. தண்டை தலை தாராயிருச்சு, ஹாஸ்பிட்டல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. என்ன நடக்குதுங்க இங்க? அதே போல இங்கங்க டூ வீலர் ரைட்ல போற பைக் ரைட் போகக்கூடிய அலிசா அப்துல்லா அவங்க வந்து எவ்வளவு அவமானப்பட்டாங்க. இந்த கட்சிக்குள்ள பெண்கள்னு போனாலே அவமானப்படுறாங்க, கேவலப்படுறாங்க, அசிங்கப்படுத்தப்படுறாங்க. ஒரே நபர் மேல நூத்தி நாற்பத்தஞ்சு பேருக்கு மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. கேசவ விநாயகம் அவர் இன்னைக்கும் பிஜேபியினுடைய அமைப்பு செயலாளராக இருக்காரு. என்ன நடக்குதுங்க?
பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாத ஒரு கட்சியில எதுக்காக பெண்கள் போறீங்க? பதவிக்காகவா? இன்னைக்கு அவங்களால எந்த இடத்தையும் ஜெயிக்க முடியாதுன்னு தெரிஞ்சுதான் உங்களை எல்லாம் உள்ள வச்சிருக்காங்க. நாளைக்கு ஜெயிச்சு ஆடி வரக்கூடிய இடத்துல தூக்கி குப்பையில எரிஞ்சிருவாங்க. உதாரணம் சொல்றேன், பொன்னார் எங்க இருக்காரு? முன்னாடி மந்திரியா இருந்தவர் இன்னைக்கு அட்ரஸ் இல்லாம இருக்காரு பொன் ராதாகிருஷ்ணன். ஹெச் ராஜா எங்க இருக்காரு? ஓரங்கட்டப்பட்டிருக்கிறாரு. எல்லாரையும் ஓரங்கட்டி வச்சிருக்கு இந்த கும்பல், ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்னைக்கு உள்ள போய் அடி வாங்கிட்டு கிடக்குறீங்க பெண்கள். கேட்கவே நல்லா இல்லைங்க. பெண்ணுக்கு சுயமரியாதை ரொம்ப அவசியம். அது அரசியலா இருந்தாலும் சரி, குடும்பமா இருந்தாலும் சரி, சமூகமா இருந்தாலும் சரி, அதை நோக்கி பயணிக்க வேணாமா? இப்ப என்ன ஆச்சு? ஆண்டால அடிச்சு மண்டையை திறந்துருக்கிறானுங்க. மண்டையை திறந்து கொலை மிரட்டல் வேற. ஏன்னா அவங்க பட்டியலின பெண்ணு. ஏன்னா அமர் பிரசாத் வந்து பெரிய இவன், பட்டியலின பெண்ணை மிரட்டுவாங்க. இப்ப அவருடைய டிரைவரை கைது பண்ணிட்டாங்க, டிரைவர் ஸ்ரீதரை கைது பண்ணிட்டாங்க. ஆனா amarprasad reddy ஓடி ஒளிஞ்சிட்டு இருக்காப்ல. நீ பெரிய வீரன் தானே, பிஜேபியை மீட்க வந்த தேவதூதன் தானே, annamalaiக்கு அடியாள் தானே, எங்க நின்று போலீஸ்கிட்ட போய் நின்று கேள்வி கேளுங்க. ஏன்னா பண்ணது பூரா அயோக்கியத்தனம், திருட்டுத்தனம், எக்கச்சக்கமா பணம் மோசடி பண்ணி ஊருக்குள்ள இருக்கிற எல்லா திருடனையும் கொண்டு வந்து சேர்த்ததுல அமர் பிரசாத்துக்கு ஒரு பெரிய பங்கு உண்டு. ரொம்ப கேவலமா இருக்குங்க. பெண்களை கிள்ளுக்கிறியா நினைச்சிட்டு இருக்கு இந்த கட்சி. இவங்களை நம்பிட்டு போய் பெண்கள் உட்காராங்க பாருங்க. அந்த பெண்களை தான் முதல்ல நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கு. சுயமரியாதையோட இரு. உனக்கு எங்க மரியாதை கிடைக்குதோ அந்த இடத்துல கட்சியிலயோ அரசியல இருங்கன்றோம். கடைசியில மண்டை உடைஞ்சு தையலை போட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து கோட்டூர்புரம் போலீஸ் ஸ்டேஷன்ல இன்னைக்கு அவமானப்பட்டு அந்த உட்காந்துருக்காங்க அந்த ரெண்டு பிள்ளைங்க. வன்முறை தடுப்பு சட்டம் உட்பட பல பிரிவுகள்ல வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு. இதோட இல்லாம இந்த கும்பலை அடிச்சு உள்ள உட்கார வச்சதான் குறைந்தபட்சமாக அரசியலுக்கு வரணும், ஏதோ ஒரு கட்சியில நாங்க உறுப்பினராக இருக்கோங்க அப்படின்னு நினைக்கிற ஒரு பெண்ணுக்கு நேர்மையான சமூக நீதி ரீதியான நியாயம் கிடைக்கும். அப்போ இதை பிடிச்சி அடிச்சு உள்ள தள்ளணும் இந்த கும்பலை. இன்னொரு கேள்வி இருக்குங்க, annamalai என்ன பண்றாரு? இது நேத்தே நடந்துருச்சு. annamalai வாயே திறக்கல. தெரு தெருவா போய் வாயை விட்டு புடனிலே வாங்குறவரு உள்கட்சி பிரச்சனையை பத்தி பேசவே மாட்டாரு. இல்ல அதுக்கு ஒரு முடிவு கூட எடுக்க மாட்டாப்ல. அதே மாதிரி அக்கா வானதியும் குஷ்புவும் உலகத்துல யாருக்கு பிரச்சனைனாலும் நாங்க தான் அவங்கள மீட்க வந்த மீட்பர் அப்படின்னு உருட்டுறீங்கல்ல. உங்க கட்சி பிள்ளைங்களுக்கு தொடர்ந்து பிரச்சனை வருது, தொடர்ந்து பாதுகாப்பற்ற சூழல் இருக்கு, தொடர்ந்து அவமரியாதை செய்யப்படுகிறார்கள், மிரட்டப்படுகிறார்கள், தாக்கப்படுறாங்க. கேட்கணும்ல நீங்க, ஏன் கேட்கல? அப்ப எங்க போச்சு உங்க சுயமரியாதை? எங்க போச்சு உங்க அரசியல்? எங்க போச்சு உங்க லட்சியம்? அப்ப வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருப்பீங்க, கேள்விகள் நாங்களும் கேட்காம இருப்போமா? காவிகள் கலிசடைகள்ங்க. அவங்ககிட்ட நேர்மையான அரசியலை எதிர்பார்க்க முடியாது. அது குறிப்பாக பெண்களை நேர்மையாக நடத்துங்கள் அப்படின்னு சொல்ல கூட முடியாது. ஏன்னா அந்த கும்பலுடைய பொதுவான வேலையே பெண்களை பாலியலா சுரண்டுறது. புரிஞ்சுக்கிட்டு வெளியே வரணும். அப்படிதான்.